நாம் யாருக்கு கொடுக்கணும், அதாவது பொருளோ உணவோ யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, யாரால நமக்கு நன்மை ஏற்படுமோ அவங்களுக்கு கொடுக்கணும். முதல்ல நன்மை ஏற்படுமோ அவங்களுக்கு நம்ம கொடுக்க பழகணும். இல்லைன்னா வந்து கொடுக்க பழகாதீங்க. அதுபோல் உங்களுக்கு வந்து யாரால உங்களுக்கு நன்மை ஏற்பட்டதோ ஏற்கனவே அவங்களுக்கு கொடுங்க. கடந்த காலங்களில் நன்மை ஏற்பட்டிருக்கும், இனிமேல் வர காலங்களில் நன்மை ஏற்பட வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கடந்த காலத்தில் அவர்களால் கிடைத்த நன்மைகளுக்காக நீங்கள் அவர்களுக்கு விசுவாசமாக இருங்கள். விசுவாசமாக இருந்து அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள். அதுபோல் உங்களுக்கு யாரால நன்மை ஏற்படுமோ அவர்களுக்கு கொடுக்க பழகிட்டீங்கனாலே போதும். உங்களால் இப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தரால் நன்மை ஏற்பட போகிறதில்ல, தீமை தான் ஏற்படும், அல்லது வரவு வருவதில்லை, செலவு தான் வரும் என்றால் அவர்களுக்கு கொடுக்க பழகாதீர்கள். எப்போவுமே கடந்த காலத்துலேயும் சரி, நிகழ்காலத்துலேயும் சரி, எதிர்காலத்துலேயும் சரி, அவங்களால நமக்கு எந்த நன்மையும் கிடையாது, எந்த வித வரவும் கிடையாது, செலவு தான் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் கொடுக்காதீங்க. இவங்களால் நமக்கு எதிர்காலத்துலேயும் சரி, நிகழ்காலத்துலேயும் சரி செலவு தான் ஏற்படுமே தவிர வரவு வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி கொடுப்பதில் நம்ம யாருக்கு கொடுக்கணும், ஏன்னா அது நம்முடைய உழைப்பு, அது சாதாரண விஷயம் கிடையாது. கொடுக்கறது வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அதன் மூலம் சேர்த்த உணவு, பொருள் அப்படிங்கும்போது உங்களை உழைப்பை யாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க? இப்போ உங்களுக்கு நன்மை ஏற்படுமா? ஒருத்தரால் நமக்கு வரவு வருமா? அல்லது கடந்த காலங்களில் நமக்கு அவரால் வரவு வந்திருக்கிறது, அந்த நன்றிக்காக நீங்கள் அந்த விசுவாசத்துக்காக கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுப்பதில் உள்ள இந்த கட்டுப்பாடுகளை புரிந்து கொண்டாலே நம்ம என்ன, இவரால் நமக்கு நன்மை ஏற்படாதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அவங்களுக்கு செய்ய எதுவுமே கொடுக்காதீங்க. கடந்த காலத்துலேயும் சரி, நிகழ்காலத்துலையும் சரி, எதிர்காலத்துலையும் இவரால் நமக்கு நன்மை ஏற்படாது அப்படின்னா நீங்கள் அவருக்கு கொடுக்காதீங்க. அப்போ நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும் என்று தெரிந்தால் தான் நீங்கள் கொடுப்பீர்கள். ஒருத்தரால் நமக்கு நன்மை ஏற்படும் என்றால் தான் நாங்கள் அவருக்கு கொடுப்பீங்க. அப்போ நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, இந்த கட்டுப்பாடுகளை புரிந்து கொண்டு நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்க இருக்க உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், உங்களுக்கு வரவு வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்தாலே அது உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதல் இருக்குது. யாரால நமக்கு நன்மை ஏற்படுமோ, யாரால நமக்கு வரவு வருமோ அவர்களுக்குத்தான் நீங்கள் கொடுப்பீர்கள். அப்படியே நீங்கள் பழக்கப்பட்டு விட்டீர்கள். அப்படி என்றால் நீங்கள் செய்கிற செலவு எல்லாமே உங்களுக்கு வரவை தரும். நீங்கள் கொடுக்க கொடுக்க அது உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். இல்லை சிலர் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, செலவு ஆகிட்டே இருக்கும், ஆனால் வரவு வராது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி யாரால நமக்கு நன்மை ஏற்படாதோ அவங்களுக்கு அவங்க செலவு பண்ணுறாங்க, பழகுறாங்க, அப்படியே பழகிட்டாங்க. கொடுத்துட்டாலே ஒருத்தருக்கு நன்மை ஏற்படாது. நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுனால தான் அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து நன்மை ஏற்படும். உங்களால் நன்மையே ஏற்படாத ஒருத்தரால் உங்களுக்கு நன்மை ஏற்படாது, தீமை தான் வரும், செலவு தான் வரும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க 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 நீங்கள் கடைக்காரனாகி ஓட்டாண்டி ஆகிடுவீங்க.
அதனால் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்துவிட்டு, அதில் வந்து அதன் பிறகு நீங்கள் கொடுக்க பழகிவிட்டால், நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வரவு வந்துக்கிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நன்மை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை எளிதாகிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை சந்தித்து கொண்டே இருக்கும். ஒருவரால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எந்த வித வரவும் வராது, நன்மை ஏற்படாது. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க, அப்படிப்பட்டவங்களுக்கே கொடுக்க பழகிட்டீங்கன்னா, அப்படிப்பட்டவங்க கொடுக்க கொடுக்க அவங்க கடனாளி ஆகிடுவாங்க. இதான் வந்து அதனால் வந்து எப்போவுமே வந்து எதிர்பார்ப்போட ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்ய பழகுங்க. நான் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தருக்கு உதவி செய்கிறது வந்து உணர்வுபூர்வமாக இருக்காது. அப்படி செய்ய பழகாதீங்க. யாருக்கு அதான் பாத்திரம் அறிந்து பிச்சை போடணும். அந்த பழமொழி வேண்டாம். அது பிச்சைங்கிறதுலாம் வந்து ரொம்ப மோசமான வார்த்தையாக இருக்குது. அதை இந்த இடத்துல அது வேணால் பிச்சைக்காரங்களுக்கு வேணால் வச்சு, பிச்சைக்காரங்களே இருக்கக்கூடாத ஒரு உலகம் தான் நம்ம யோசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது கொடுப்பது வந்து வேற, பிச்சை என்பது வேற. கொடுப்பது வந்து பெறுவது, அவங்க நம்ம கொடுத்தா அவங்க நமக்கு கொடுக்க போகிறாங்க, திருப்பி கொடுக்க போகிறாங்க, திருப்பி கிடைக்கும். இந்த மாதிரி கொடுப்பதில் உள்ள கட்டுப்பாடுகளை புரிந்து கொண்டு நீங்கள் கொடுக்க பழகிவிட்டால், நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும், வரவு வந்து கொண்டே இருக்கும். எங்கே உங்களுக்கு நன்மை ஏற்படாதோ அவர்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. சில எங்கே நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு செலவு தான் ஏற்படும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்ககிட்ட அந்த மாதிரி கொடுக்க பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு தீமை நடந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் கடனாளியாக கூட ஆயிடுவீங்க.